Hello friends, welcome to Srijeevas kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொத்தமல்லி வச்சு எப்படி வந்து துவையல் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளைப்பூடு அஞ்சு வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு சின்ன துண்டளவு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சில் வந்து ஒரு சில்லளவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து நூறு கிராம் அளவு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து வேரெல்லாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நாட்டு மல்லின்றதுனால வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது. இப்போது இதை வந்து நல்லா மல்லியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அலசி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். உளுந்து லைட்டாக செவந்ததுக்கப்புறமா வத்தல் சேர்த்துட்டு வத்தல் வந்து லைட்டாக வந்து எண்ணெயில் வறுபட்டோனையும் இதை வந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். நீங்கள் வந்து நான் அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும் காரம். நீங்கள் வந்து கூட வேணும்னா காரம் இன்னும் ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா நல்லா செவந்துருச்சு. வெள்ளைப்பூடு வந்து ரெண்டு பல் உள்ளே சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா நம்ம மல்லியை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா புளி உள்ளே சேர்த்துட்டு தேங்காய் சில்லையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போ இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு இதே மெத்தட்லேயே செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வத்தலை சேர்த்துட்டு திருப்பி நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். லைட் நம்ம தண்ணி எதுவுமே வந்து உள்ளே சேர்த்துக்கல, நம்ம சேர்த்துருக்கிற ஆயிலே தான் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்படியே வந்து மிக்சியில் போட்டுறாதீங்க, கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து மிக்சியில் லைட்டாக பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப இழுக்காது இந்த துவையலுக்கு வந்து. அதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து சின்னதாக தாளிப்பு கொடுத்து எடுத்திங்கன்னா சூப்பரான kothamalli thuvaiyal ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.